வெள்ளச்சாமி வாழ்ந்தாலும் கூட செத்தாலும் சத்தியம் பண்ணி கொடுத்தேன்.
ஆ உன்னோட சரி,
என்னைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தனோ அன்று முதல் வரை என் வெளியே பார்க்க முடியல. என்றும் 16
நீங்க அது வேணா உண்மை என்று 16
பார்க்க முடியல.
சரி,
இன்னைக்கு அவளை பார்க்கணும், அவளை தூக்கணும்,
பார்க்கணும். ஏங்க இன்னைக்கு யாருன்னு தெரியும்? நம்ம இதுதானே
அவளை தூக்கணும். என் ஊர் சக்கம் டிசி வச்சு தாலியை கட்டி அவளை பொண்டாட்டி ஆக்கணும், ஆக்கணும்.
கட்டி. ஏங்க 3 மாசம் ஆகி
வெறியோட இன்னைக்கு வீட்டை விட்டு என் ஊர் எல்லை விட்டு என் ஆத்தா செம்பாய் என் மகனா வீட்டை விட்டு போகாதடா, போன விருது மாட்டேன் தடுத்தா என் ஆத்தா பேச்ச மீறி இன்னைக்கு வீட்டை விட்டு என் சீமை விட்டு என் இல்ல விட்டு என் நெஞ்சில விட்டு வெள்ளையம்மா தான் முக்கியமான இன்னைக்கு வீட்டை விட்டு போற
சரி. ஆ எல்லை விட்டு செம்பாயி ஆ மீறி போ போ.
கடைசியில ஓடி ஆடி இப்படி முடிச்சு புட்டிய. இது வரைக்கும் நல்லா ஓடி இருந்துச்சு.
ஆமா,
போயிட்டு வான்னு சொல்ல மாட்டியானே
இல்லை போங்க.
அண்ணே? போயிட்டு வான்னு சொன்னேன்
இல்லை இல்லை, நாங்கள் எதுக்கு அங்கே போ.
அண்ணே.
ஆ சரி.
கோச்சிக்காத. இன்னைக்கு போட்டிருக்க புள்ள வெள்ளையம்மா பச்சை புள்ள தான் போட்டிருக்கீங்க, பாவமா இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஏங்க நவ்வாப்பழம், நவ்வாப்பழம்.
அதைத்தான் சொல்றேன். பேரிச்சம்பழம் தக்காளி கைப்பிடி தக்காளி நம்ம வச்சா வேற.
ஆமாம் ஆமாம், நவ்வாப்பழம்.
இன்னைக்கு நம்ம போட்டிருக்கீங்க பச்சை பிள்ளை விட்டுருவோம்னே அண்ணே.
ஆமாம் ஆமாம்.
நீ சொல்லிவிட்ட போகணும்.
ஆ
ஆத்தா நம்ம ஊர் தான். அன்னைக்கு காலைல மட்டும் நான் அந்த பாண்டிச்சேரி ஆடுறதுக்கு ஏன் பயப்படுறேன்னா, என்னை முதிக்கிறதுக்குன்னே ஒரு 10 பேர் வந்திருக்காங்க. என்னை மட்டும் காப்பாற்றி அங்கிட்டு போய் விட்டுருந்துச்சுங்களே, ஓடி பெரிய பஸ் ஏறி என் பைக் இருக்கு, அதை மட்டும் பண்ணி விட்டுருக்கேன். எனக்கு வேற உதவி பண்ண வேணாம். இதுக்குன்னே 10 பேர் வந்திருக்கிறாங்க. என்னை முதிக்கணும்னே எவ்வளோ நினைச்சாலும் காலைல கதை அப்படித்தான் நடப்பாதான் நடிக்க போகிறோம். காலை முதிப்பாங்க, நடப்பாத சாகங்கிறது விதி. ஆனால் இந்த மாதிரில சாக கொடுத்து வைக்கணும். செத்தாலும் இந்த வெள்ளச்சாமிக்கு என்னைக்கு சாகரனோ யாரையாவது துணைக்கு கூட்டி போனுங்கிறது என் விதி, என் தலையெழுத்து. அந்த பிள்ளை விட்டுருவோம்னே.
சரிங்க அண்ணே.
நீ மட்டும் என் கம்பை தொடுனே,
நான் வரலைங்கண்ணே.
தொட்டு பாரு.
இல்லைங்கண்ணே, வரலண்ணே.
என்ன நீ வரல? சின்ன பொருள் தான் வந்திருக்காரு. பாவம்.
அத்தா நடக்கிற நடக்கும் விதியத்தை நடந்த கதையை நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த அருகாத்துல கொடுத்து வச்சிருக்கா தெய்வம் பண்ண புண்ணியம். ஆனா எவ்வளவு வந்தாலும் சொந்த பந்தம் சுத்தி இருக்குது எனக்கு. துப்பாண்டவர் இருந்து ஆனங்கப்படி சுத்தம் பந்தம் இருக்குது. நம்ம ஊர் சொந்த பந்தம் தான் எனக்கு. விட்டுற மாட்டீங்க, நம்பிக்கையோட வந்திருக்கிறேன். நம்பிக்கை தான் இருக்கு. நான் செத்தேனே.
மரண அறிவிப்பு. சோலைமப்பட்டியை சேர்ந்த PL Ponkannan அண்ணன் அவர்கள் அகில மரணம் அடைந்துவிட்டார். அண்ணாது இறுதி ஊர்வலம் இன்று விடியற்காலம் எலமனத்திலிருந்து சோலைமாப்பட்டிக்கு கொண்டு செல்லுமாறு வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எப்ப நல்லா தானே இருந்தேன், நீ எப்படா திருப்ப? நேத்து சாயந்தரம் கூட பார்த்தேன்னு கணேசன், நேத்து சாயந்தரம் கூட பார்த்தேன்.
தம்பி. சரி,
அந்த பாலக்குறிச்சி ஒயின் ஷாப்பு பக்கத்துல இருக்க பாலத்துல சட்டியோட அம்மனமா கிடந்தா ஐயா.
வேற விட்டார்ல
எப்ப வந்தது வந்துட்டு மாடு உள்ள கிடந்துச்சு, எடுத்துட்டு வந்து காசு போட்டு ஓசிட்டு நம்ம என்னைக்கு காசு போட்டு வாங்கியிருக்கிறோம்?
அது காசு ஓட்டுவாங்களே.
என்னை அடிக்கிறது ஆள் சிலுக்கு. சரி, வந்தது வந்துட்டு நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், நல்ல மனுஷன். அண்ணே போட்டுருவோமா? போடுறீ மாறு.
போட போட
சூப்பரா.
இல்ல நானா செத்து போனே.
போட. அத்தா நல்லதான் சொல்றேன். தொட்டோன்னே எனக்கு தூக்கிட்டாங்க இப்பவே. நல்ல மனுஷன். ஆனா உண்மையில சொல்றேன், இந்த பாடினதுக்காக சொல்லக்கூடாது, சொன்னதுக்காக சொல்லக்கூடாது. இந்த நட்பு என்னைக்கு நீடிக்கும். சோழிமாப்பட்டி PL பொன்கண்ணனும் எலமனம் கணேசன் அவர்களும் சாகு வர ஒன்னா இருப்ப நம்பிக்கையோட. அண்ணே சொல்லிவிட்டீங்க, ஆனா மனசை நீங்க சொல்றதுக்கு சங்கடப்பட்டு சொன்னீங்க, விடுங்க.
அவசரத்துல கோடி எடுத்துட்டு வர மறந்துட்டு. அட.